Negotiable Instrument Act பொறுத்த வரைக்கும் அஹ், சில டேர்ம்ஸ் இருக்கும். ட்ராயர், ட்ராயி, பேயி, இந்த மாதிரி சில டேர்ம்ஸ்லாம் பார்த்துருப்பீங்க. அந்த டேர்ம்ஸ் வந்து எந்த அளவுக்கு நம்ம வந்து புரிஞ்சிக்க வேண்டியிருக்கு அப்படின்றத முக்கியத்துவத்தை வந்து விளக்கும் வகையில் தான் இப்போ ரீசெண்டாக கேரளா ஹைகோர்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேட்டர் வந்து டிசைட் பண்ணியிருக்காங்க. இந்த வழக்கில் வந்து பார்ட்னர்ஷிப் ஃபேம் நேமில் ஒரு கூட்டாண்மை நி- நிறுவனம், அது அதனுடைய நேம் நேமில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு செக் வந்து கொடுக்கப்படுது. பார்ட்னர்ஷிப் ஃபேம் நேமில் வந்து செக் வந்து கொடுக்கப்படுது. அந்த செக்கை வந்து டெபாசிட் பண்ணுறப்ப அது வங்கியிலேருந்து அந்த காசோலை திருப்பப்படுது. திருப்பப்பட்டவொன்னே அந்த மேனேஜர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா கம்ப்ளைண்ட் வந்து ரைஸ் பண்ணுறாப்புல. மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் வந்து என்ன பண்ணுறாருன்னா கம்ப்ளைண்ட் கொடுக்குறாப்புல. என்ன பண்ணிடுறாப்புல அப்படின்னா அவருடைய நேமில் பர்சனல் கெப்பாசிட்டியில் வந்து கொடுத்துட்றாப்புல. இப்போ வந்து செக் அமௌண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அறுபத்தி ஐயாயிரம் ரூபாய். இதில் வந்து அந்த மேஜிஸ்ட்ரேட் கோர்ட் என்ன டிசைட் பண்ணுறாங்க அப்படின்னா it is a partnership firm அப்படின்றப்ப அந்த மேனேஜர் வந்து அவருடைய பர்சனல் கெப்பாசிட்டியில் இந்த வழக்கை வந்து கம்ப்ளைண்ட்டை வந்து தாக்கல் பண்ணியிருக்காப்புல. அதனால இந்த வழக்கை வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அந்த அக்யூஸ்டை வந்து விடுதலை பண்ணிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு காரணம் வந்து லீகல் நோட்டீஸ் வந்து ஸ்டிபுலேட்டட் டைமுக்குள்ளே இல்லை அப்படின்றது சொல்லியிருக்காங்க. ஆனால் மேஜராக வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணது மேனேஜர் தன்னோட பர்சனல் கெப்பாசிட்டி அப்படின்றது. இப்போ வந்து ஆஹ், நம்ம எப்போ வந்து என்ஐ கோர்ட்டில் வந்து வழக்கு தாக்கல் பண்ணாலும் ஒரு பா அந்த செக்கில் என்ன நேம் குறிப்பிடப்பட்டிருக்கிறதோ, யாருக்கு கொடுப்பதற்காக அந்த காசோலை வரையப்பட்டிருக்கிறதோ, அதில் யா யாருடைய நே பெயரில் வரையப்பட்டுள்ளதோ நம்ம வந்து அதே ப பெயரில் தான் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா வழக்கை வந்து அஹ், க புகார் மனு வந்து நம்ம மேஜிஸ்ட்ரேட் முன்னாடி கொடுக்கணும். அஹ், அதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ட்ரா இந்த வழக்கில் வந்து மேனேஜரை வந்து ட்ராயி கிடையாது, பேஇ கிடையாது அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அந்த ஃபேம் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ட்ராயி அல்லது பேஇ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அந்த firm come partnership firm company இதெல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதனுடைய பேரில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அஹ், காசோலை வழக்கு வந்து தாக்கல் செய்யப்படணும். ரெப்ரசன்டட் பை எனி ஆஃபீஸர், அது ஆத்தரைஸ்டு பை the company அல்லது ஃபேம். அது அ- அப்- அது வந்து ரெப்ரசன்ட் பண்ணுறது வந்து யாருனாலும் ரெப்ரசன்ட் பண்ணிக்கலாம், அதை ஆத்தரைஸ் பர்சன்ஸ் வந்து பண்ணிக்கலாம். பட் வந்து அந்த கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணுறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ட்ராயர் ட்ராயி என்ன என்ன நேமில் இருக்கோ, அந்த காசோலை யாருக்காக வரையப்பட்டுள்ளதோ அதே நேமில் தான் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா எப்பொழுதுமே நம்ம வந்து கம்ப்ளைண்ட் வந்து ரைஸ் பண்ணணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. இதுதான் ஹைகோர்ட்டில் கேரளா ஹைகோர்ட்டும் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா உறுதி செஞ்சுருக்காங்க.